உங்களுடைய சப்தம் உயர்ந்தால் உங்களுடைய அமல்கள் அளிக்கப்படும் என்றால் தூதரை பற்றி தவறாக பேசினால் அல்லாவுடைய விமர்சனம் செய்தால் சேர்த்து தவறான வார்த்தைகளை பயன்படுத்தினால் இந்த முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் இஸ்லாமை அழிக்க வேண்டும் என்று திட்டங்களை கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள் அல்லாஹ் அவர்களுடைய வாழ்வை இந்த உலகத்திலும் நாளை நாளை மறுமையிலும் கீழ் அழித்து விடுவான் அல்லாஹ் அக்பர் அல்லாஹு ரப்புல் அலமீன் அல்லாவுடைய தூதருக்கு நோவினை செய்வதை அல்லாவுடைய தூதரை தீண்டுவதை அல்லாவுடைய தூதரை தவறான முறையில் விமர்சிப்பதை யார் பொறுத்து கொண்டாலும் யார் ரோஷத்தை அடக்கி இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய ரோஷத்தை அடக்க மாட்டான் தன்னுடைய கோபத்தை அல்ல அவர்கள் மீது வெளிப்படுத்தியே தீருவான் நபிமார்களுக்கு நோவினை செய்பவர்களுக்கு அல்லாஹ் ரபுல்லாலமீன் என்ன கூடுகிறான் தெரியுமா அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகிறது மலக்குகளுடைய சாபம் உண்டாகிறது ஒட்டுமொத்த மூமீன்களுடைய சாபம் அவர்கள் மீது உண்டாகிறது என்று அல்லாஹ் ரபுல் அலமீன் நபிமார்களை பொதுவாக நோவினை செய்பவர்களுக்கு அல்லாஹ் கூறுகிறான் என்றால் அல்லாவுடைய தூதர் முகமது ரசூலுல்லாஹ் சொல்லல்லாஹு அலிகியோ செல்லம் அவர்களை விமர்சித்தால் அவர்களை தரைக்குறைவாக பேசினால் அவர்களை தரைக்குறைவாக விமர்சித்தால் நடக்கும் கண்ணியத்துக்குரியவர்களே யாருடைய சமூகம் இது யாரை ரசூலாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய சமூகம் இது இந்த சமூகத்திலே வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு முன்னால் முகம்மது ரசூலை ஏற்றுக்கொண்ட சமூகத்திற்கு முன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் விமர்சிக்கப்படுகிறார் அல்லாவுடைய தூதரை பற்றிய தவறான புத்தகங்கள் நாளுக்கு நாள் யூதர்களாலும் நசுலானிகளாலும் மஜூசிகளாலும் எழுதப்பட்டு கொண்டே இருக்கிறது அல்லாவுடைய தூதரை பெண்களை அதிகமாக திருமணம் முடித்தவர் அல்லாவுடைய தூதர் காபிர்களை அழிக்குமாறு கட்டளையிட்டவர் அல்லாவுடைய தூதர் எதிரிகளுடைய கழுத்தை தங்களுடைய கருத்தால் அறுத்தவர் அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி அல்லாவுடைய தூதர் இப்படிப்பட்டவர் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமின் பாதுகாப்பானாக இப்படி காஃபிகள் விமர்சனம் செய்வதை அறிந்து கொண்டிருக்கக்கூடிய சமூகம் கேட்டு கொண்டிருக்கக்கூடிய சமூகம் இதையெல்லாம் தெரிந்தும் அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் நேசிக்கிறோம் பின்பற்றுகிறோம் என்று கூறக்கூடிய இந்த சமூகம் அல்லாஹவுடைய தூதருக்கு செய்த பணி என்ன அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுத்த கண்ணியம் என்ன அல்லாஹவுடைய தூதருடைய மதிப்பை கண்ணியத்தை பாதுகாப்பதற்கு செய்த முயற்சி என்ன கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லு அழகி வசல்லம் அவர்களை அல்லாவுடைய தூதரை அறியாதவர்களுக்கு நாம் அறிமுகப்படுத்தி இருக்கிறோமா அல்லாவுடைய தூதருடைய வாழ்வை அல்லாவுடைய தூதருடைய கண்ணியத்தை அல்லாவுடைய தூதருடைய குணத்தை அல்லாவுடைய தூதரை அறியாத மக்களுக்கு இந்த முஸ்லிம் சமூகம் எடுத்து வைத்திருக்கிறதா பாருங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள் எனக்கு பிடித்தமாக இந்த உலகத்திலே ஒரு மனிதர் இருந்தால் அவரைப் பற்றி என் மனைவி பேசுவேன் என் பிள்ளை இடத்திலே பேசுவேன் யாரையெல்லாம் நான் சந்திக்கிறேனோ அவரிடத்தில் எல்லாம் அவருடைய புகழை பகிர்ந்து கொண்டே இருப்பேன் ஆனால் முகம்மது ரசூலை அறியாத ஒரு மனிதருக்கு நான் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன் முகமது ரசூலை நான் இந்த உலகத்திற்கு அவருடைய முகமது ரசூலுடைய கண்ணியத்தை உயர்த்துவதற்காக நான் திட்டங்களை வைத்திருக்கிறேன் என்று கூறக்கூடிய சமூகமாகவா என்று தங்களுடைய பாவங்களை எடுத்து வைக்கக்கூடிய சமூகமாகவா இந்த முஸ்லிம் சமூகம் வாழ்கிறது